Chennai விமான சாகச நிகழ்ச்சியில் போக்குவரத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் மீது தமிழக அரசு இனிவரும் காலங்களில் போதிய கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உயிரிழந்த ஐந்து பேரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துள்ளார். இந்திய விமானப்படை துவங்கப்பட்டு தொன்னூற்று இரண்டு ஆண்டுகள் முடிவடைந்து தொன்னூற்று மூன்றாவது ஆண்டு தொடங்கியுள்ளது. இதை கொண்டாடும் வகையில் சென்னை மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சி நேற்று நடந்தது. இந்த விழா காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடந்தது. இந்த நிகழ்வுக்கு வருவோர் போதிய அளவு தண்ணீர், குடை, தொப்பி, உணவு, ஸ்நாக்ஸ் உள்ளிட்டவைகளை கொண்டு வருமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிகழ்வை காண பத்து லட்சம் பேர் வந்ததாக கூறப்படுகிறது. மெரினாவில் மட்டும் நான்கு லட்சம் பேர் திரண்டிருந்தனர். நேற்றைய தினம் அதிக வெயில் இருந்ததால் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு நிறைய பேர் மயங்கி விழுந்தனர். அவர்களில் சிலருக்கு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அளித்த சிகிச்சையிலேயே சரியானது. இன்னும் சிலர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அதுபோல் மேலும் ஐந்து பேர் பலியாகிவிட்டனர். அவர்களில் ஜான், கார்த்திகேயன், சீனிவாசன், தினேஷ்குமார் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் அரசியல் கட்சியினர் தமிழக அரசை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஒரு வித்தியாசமான அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் தளத்தில் அவர் கூறியிருப்பதாவது: சென்னையில் இந்திய விமானப்படை சார்பில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சியின் போது ஐந்து பேர் உயிரிழந்த நிகழ்வு வேதனை அளிக்கிறது. அவர்களது குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியின் போது அடிப்படை வசதிகள், போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவை மீது அரசு போதுமான கவனம் செலுத்தவில்லை என்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்திய செய்திகள் ஊடகங்களில் வந்துள்ளன. இப்படி மக்கள் அதிக அளவில் கூடுகிற இடங்களில் அடிப்படை மற்றும் அத்தியாவசிய தேவைக்கான வசதிகளையும் பாதுகாப்பையும் திறம்பட செயல்படுத்துவதில் இனி வரும் காலங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தனது அறிக்கையில் விஜய் தெரிவித்துள்ளார். மற்ற அரசியல் கட்சிகள் தமிழக அரசின் பாதுகாப்பு குளறுபடிகளை கண்டித்த நிலையில் விஜயோ பாதுகாப்பு சரியில்லை, மக்கள் பேட்டியை பார்த்தேன் என்று சொல்லியுள்ளாரே தவிர அவராகவே எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காமல் வெறும் இரங்கல் அறிக்கையை மட்டுமே அனுப்பியுள்ளார்.